ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
29ஆம் பாட்டு. நெடிய வட குவடிடியவும் எழுகிரி நெரு நெரன நெறியவும் முதுபணிபதி நிபிடமுடி கிழியவும் நிலமதிரவும் விளையாடும்.
நெடிய வட குவடிடியவும் எழுகிரி நெரு நெரன நெறியவும் முதுபணிபதி
நிபிடமுடி கிழியவும் நிலமதிரவும்
விளையாடும்.
நிகரில் கலபியும் ரவியும் இதுவஜமும் நினது கருணையும் முறை தரு பெருமையும் நிறமும் இளமையும் வளமையும் இரு சரணமும் நீ
நிகரில் கலவியும் ரவியும் மெதுவஜமும் நினது கருணையும் முறை தரு பெருமையும் நிறமும் இளமையும் வளமையும் இரு சரணமும்
முடியும் அபிநவ வானச்சரர் கோடிடை தளர வளர்வன மிருக மத பரிமள முகுள்ள புலகித நகிரி தழுவிய தீரள் தோளும்.
முடியும் அபிநவ வனச்சர கொடியிடை தளர வளர்வன மிருக மத பரிமள முகுள புலகிதனகிரி தழுவிய தீரள் தோளும்.
முகுமுகன மதுகர மூரல் கூறவணி முருகன் ஆறுமுகன் என வருவன பெயர் முழுதுமியல் கோடு பழுதர மொழிவதோருன அடே.
முகுமுகன மதுகர முரல் கூறவணி முருகனரு முகன் எனவருவன பெயர் முழுதும் இயல் கொடு பழுதர மொழிவதும் ஒரு நாளே.
கொடியப்படு கொலை நிசிதரூரமோடு குமுகுமென விசையுடன் இசை பெறமிகு குருதி நதி மிததியோடு கூதி கொள்ள வீதியோடு குமுறு கடல் கூடல் கிரிபட
மரம்
முழு முழன அடியோர விழ உயர்
குருகு பெயரிய வரை தொடர் படவீடு சூழவே
இடியும் முனை மதி குலிசமும் இலகிடு தவள தவள விகட கடகன கட
இவமும் இரணிய
தரணியும் உடையதோ தனியானைக்கு இறைவ குரு
பர சரவண வெகுமுக
ககன
புனிதயும் வனிதையரே வரும் எனது மகவென உமை தரும்
இமயவர் பெருமானே.
முகன மதுகர முரல் குரவணி முருகனாரே முகன் என வருவன பெயர் முழுதும் இயல் கொடு பழுதர மொழிவதும் ஒரு நாளே.
பாடல் எண் 1299. நெடிய குவடிடியவும் பொது திருப்புகழ். நெடிய குவடு இடியவும் நீண்ட வடக்கே உள்ள மகாமேரு மலையானது இடிந்து போகவும், எழுகிரி நெரு நெரு என நெறியவும் ஏழு மலைகளும் நெறிந்து போகவும், முது பணிபதி நிபிட முடி கிழியவும் பல கோடி வருடங்கள் வாழும் முதிய நாகராஜனான ஆதிசேஷனின் ரத்ன கிரீடமானது சிதறவும், நிலம் அதிரவும் விளையாடும் பூமி அதிருமாறும் விளையாடுகின்ற நிகர் இல் கலபியும் சமானமற்ற மயிலையும், ரவி உமிழ் துவஜமும் சூரியன் உதிக்குமாறு கூவுகின்ற கொடியாகிய சேவலும், நினது கருணையும் உரை தரு பெருமையும் உனது கிருபாவிலாசமும் நிலைத்திருக்கும் பெருமையும், நிறமும் இளமையும் வளமையும் இரு சரணமும் தேசு வீசும் பவள நிறமும் குன்றாத இளமையும் குணச்செழுமைகளும் நின் அபிநவ பத்ம பாதமும் நீப முடியும் கடமும் தார் புனைந்த மகுடமும் அபிநவ வரசரர் கொடி இடை தளர புதுமையாக வள்ளிக்கொடி குழியில் பிறந்த வேடர்தம் கொடி வள்ளி அம்மையாரின் எடை துவளும்படி வளர்வன மிருகமத பரிமள முகுள புலகித தனகிரி தழுவிய திரள் தோளும் வளர்ந்துள்ள அழகிய கஸ்தூரி அணியப் பெற்று மிக்க வாசனை பொருந்திய தாமரை அரும்பை ஒத்துள்ள குமிழ்ப்பை உடைய தனங்களாகிய மலையை அணைக்கும் திருத்தோள்களும் இவற்றையெல்லாம் பாடலிலே அமைத்து மொகு மொகு என மதுகரம் முரல் குரவு அணி மொகு மொகு எனும் ஒலியுடன் வண்டுகள் ரீங்காரம் செய்யும் குறாமாலை அணியும் முருகன் ஆறுமுகன் என வருமன முருகன் என்றும் ஷண்முகன் என்றும் வர்ணிக்கும் பெயர் முழுதும் இயல்கொடு பழுது அற மொழிவதும் ஒரு நாளே. உனது திருநாமங்கள் எல்லாவற்றையும் இயற்தமிழில் அமைத்து அதனால் எனது பாவங்களை அகற்றி விடாமல் அந்த நாமாக்களை முழைக்கு வரும் பாக்கிய நாள் ஒன்று எனக்கு கிடைக்குமா?
கொடிய படுகொலை நிசிசரர் உரமொடு, கொடிய கொலை தொழிலைச் செய்யும் அவுணர்களின் மார்போடு, குமு குமு என விசையுடன் இசை பெற, குமு குமு என்று விரைவுடன் சப்தம் உண்டாகும்படி, மிகு குருதி நதிவித ஜதியோடு குதிகொள விதி ஓட, மிகுத்த இரத்தமாகிய ஆறு பல வகை தாள பேதங்களோடு கூடியதாகி குதித்து எழுந்து ஒழுங்காக ஓடவும், குமுறு கடல் குடல் கிழிபட, கொந்தளிக்கும் கடலில் உட்பாகம் கிழியவும், வடுமரம் மொழு மொழு என அடியோடு அலறி விழ, வடுக்கள் கொண்ட மாமரம் மொழு மொழு என்கின்ற சப்தத்தோடு வேருடன் அற்று விழவும், உயர் குறுகு பெயரிய வரை தொலைபட விடு சுடர் வேலா, சிறந்த பறவையின் பெயர் தாங்கிய கிரௌஞ்ச மலை துவாரம் விழவும் விடப்படுகின்ற ஒளியோடு கூடிய வேலாயுதத்தை உடையவனே, இடியும் முனை மலி குலிசமும் பேரிடியையும் தாக்கும் வலிவுடைய வஜ்ராயுதத்தையும், இலகீடு கவள தவள விகட தட விளங்கும் உணவுக் கவளத்தைக் கொண்ட வெண்ணிறமான அழகிய விசாலமான கனகட இபமும் பெருகும் மத ஒழுக்குடைய ஐராவதம் என்னும் வெள்ளை வாரணமும் இரணிய தரணியும் உடையது பொன்னுலகும் தனக்கு சீதனமாகக் கொண்ட ஓர் தனி யானைக்கு இறைவா, ஒப்பற்ற தேவயானைக்கு தலைவனே, குருபரா சரவணா, சிறந்த ஆசானே, சரவணமடுவில் தோன்றியவனே, வெகு முக ககன புனிதையும் வனிதையர் அறுவரும் பல முகங்களோடு கூடிய ஆகாய கங்கையும் கார்த்திகை முதலிய 6 நட்சத்திர பெண்களும் எனது மகவு என உமை தரும் இமையவர் பெருமாளே, எமது குழந்தை என கொண்டாடவும் உமையம்மையார் பெற்றருடைய தேவர் பெருமாளே, குராமாலை அணியும் முருகன் என்றும் ஷண்முகன் என்றும் வர்ணிக்கும் உனது திருநாமங்கள் எல்லாவற்றையும் இயல் தமிழில் அமைத்து அதனால் எனது பாவங்களை அகற்றி விடாமல் அந்த நாமாக்களை முழக்கி வரும் பாக்கிய நாள் ஒன்று எனக்கு கிடைக்குமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.